Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்குள் நுழையும் போது குரு பகவான் ராஜ யோகத்தை கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார் என்ற ஒரு வார்த்தைக்கு இலக்கணமாக குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுக்க போறார். பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் எப்படி ராஜயோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்களா? இதுக்கும் நான் விலை கொடுப்பேன். என்னன்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குரியவன். அப்ப ஐந்துக்குரியவன்கிறது வலிமையா இருக்கணும். ஆனா எட்டுக்குரியவன்கிறது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துல இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. அப்ப கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் வந்துருச்சா பாயிண்ட்? ராஜயோகம் எங்க வருது? மறைவு ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்க குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா, இப்படியே போராடிக்கிட்டே இருப்போமா, எத்தனை பேர் தான் ஏமாத்துவாங்க, எத்தனை பேர்கிட்ட தான் சண்டை போடுறது, எத்தனை பேருடைய பிரச்சனைகளை நம்ம பிரச்சனையா நினைச்சு பாதுகாத்து நம்ம சந்தோஷமே இல்லாம வாழ்றதுன்னு மனசுக்குள்ள கேள்வி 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 போய்கிட்டே இருக்கு. அப்ப அந்த கேள்விகளுக்கான விடை எங்க இருக்குன்னா, நம்மளுடைய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பரிபூர்ண பார்வைகள் மூலமாக கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமா பார்க்கறதுனால சுகஸ்தானம் வலிமை அடைகிறது. சந்தோஷமான மனநிலையில வரப்போறீங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் சோகத்துல கவலையில இந்த ரெண்டரை வருஷமா நிம்மதியா தூங்காம ஒரு சந்தோஷமே இல்லாம தவிச்ச உங்களுக்கு சந்தோஷம்னா இதான். இனிமே நீ சந்தோஷத்துக்காக வாழ பிறந்த, இனிமே நம் நிம்மதியா வாழ், நம்பி வாழு, நிம்மதியா வாழு அப்படிங்கிற வார்த்தையை குரு பகவான் கொடுக்கும். அதே புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் ஏற்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றம் உண்டு. அம்மா வழி சொத்து கிடைப்பதற்கான பாக்கியங்கள் உண்டு. மிகப்பெரிய வெற்றிகரமான தன்மையை அடைய போறீங்க.
கடன் பிரச்சனையில மாட்டி தவிக்கிறேங்க, இந்த கடன் பிரச்சனை வெளியே இருக்கணும், கடன்ல இருந்து நான் வெளியே வந்துடுவேனா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்முடைய சிம்ம ராசிக்கு ஆறாம் வீடான மகர ராசியை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக பார்ப்பது மூலமாக நம்முடைய சிம்ம ராசி என்பதாகிய உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் உண்டு. ஏமாற்றம் இல்லாத மாற்றம். எப்படி ஏமாற்றம் இல்லாத மாற்றம்? அது என்ன ஏமாற்றம்? சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்து தடுத்துருவாங்கல்ல, இதான் ஏமாற்றத்துக்கு உரிய. அப்ப ஏமாற்றமே இல்லைங்க, மாற்றம் உண்டு, அந்த மாற்றத்தில் ஏற்றமும் உண்டு அப்படிங்கிற ஒரு செயல்பாடை குரு பகவான் கொடுக்க போறார். புதிதாக கடன் வாங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறான்னா கடன் வாங்கவே கூடாது. நல்லா பாருங்க, யாருக்கெல்லாம் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா, இந்த சுய ஜாதகத்துல ஆறாம் இடத்துல லக்னத்துக்கு ஆறுல குரு பகவான் அமர்ந்த அனைவருமே கடன் அடைக்க அவ்வளவு கஷ்டப்படுவீங்க. புதன் அமர்ந்தாலும் அப்படித்தான், குரு அமர்ந்தாலும் அமர்ந்தான் அப்படித்தான். ஓகேவா? அப்ப கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் சுமையிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டாக போகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல உள்ள தேவையில்லாத வம்பு, வழக்கு, பிரச்சனை, போராட்டம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இது எல்லாமே மற்றவங்க கொடுத்த ஒரு அற்புதமான பரிசு. அந்த பரிசையும் வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. சோர்ந்துலாம் போல, சும்மா வீட்டுக்குள்ள கதவை போட்டுட்டு படுத்துக்கிட்டு ஐயா என் வாழ்க்கை போச்சு, என்னோட வாழ்க்கை போச்சு, நோ நோ நோ, போராடுவேன், வெற்றி பெறுவேன், போராடடா வாழேந்துடா வேங்கை மகன் தூங்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிதான். சரியா? உங்க போராட்டத்துக்கு வெற்றி உண்டு. பாட்டை பாடினா பாடிட்டே இருக்கலாம், அது வரிகள் எல்லாமே அப்படியே சொல்றாங்க, சொல்லிட்டே இருக்கலாம். நமக்கு தேவை என்ன கான்செப்ட்? ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? பயன்படுத்திக்கணும். நீங்க பாயிண்ட் வச்சு பேசுறவர் சிம்மராசிக்காரங்க யார்? நீங்க பாயிண்ட் வச்சு பேசுறவங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையும் பெஸ்டான ஒரு பாயிண்டாக, சிறப்பான ஒரு மனநிலை உள்ள செயல்பாடாக இருக்கும். அப்புறம் ஏதாவது தேவையில்லாத வம்பு, வழக்கு, பிரச்சனை, போராட்டம், சிக்கல், இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா மறைமுக பிரச்சனை, அதே போல உடல் ஆரோக்கியத்தில் உள்ள மறைமுக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எதுவா இருந்தாலும் உங்களுடைய குருவினுடைய பரிபூர்ண பார்வை பார்வையின் மூலமாக உங்களுக்கு சரியாக போகிறது. நீங்க நேர்மையாக, நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் உங்களுடைய லைஃப்ல இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, இவ்வளவு நன்மைகளை கொடுக்காரு, என்ன விஷயத்துல கவனம் சொல்றாரு? அவருடைய கவனத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. என்ன விஷயம்னா, அதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா யாரை நம்பி முயற்சி எடுக்கிறீங்க? சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய முழு செயல்பாடுகளையும் புரிந்துக்கிட்டு தன்னுடைய உணர்வுபூர்வமான செயல்பாடுகளை நம்பிக்கை வச்சு செஞ்சா கட்டாயமா முயற்சியில வெற்றி உண்டு. முடியாதுங்கிற விஷயத்த கூட முயற்சி முயற்சி செய்து முடிச்சு காட்டக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய முன்னேற்றம் வரும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும். நீங்க துர்க்கை அம்மனை, அதுவும் அம்மன் கோயிலில் உள்ள துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்க லைஃப்ல ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம், ராஜயோகம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.